உலகத்திலே நாம் எப்பொழுதும் சொல்லும் ஒரு வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ், புகழ் அனைத்தும் அல்லாஹுவுக்கே. உலகத்தில் நாம் ஒவ்வொரு நாளும் தொழக்கூடிய தொழுகை, ஐவேளை தொழுகை, அதுபோல் இருக்கக்கூடிய சுன்னத்தான தொழுகைகள், இவைகள் அனைத்திலும் சொல்லப்போனால் ஒருவன் தும்மினால் கூட அல்ஹம்துலில்லாஹ், புகழ் அனைத்தும் அல்லாஹுவுக்கே என்றுதான் நாம் சொல்லுகிறோம். எனவே உலகத்தில் எல்லா புகழுக்கும் சொந்தக்காரன் அல்லாஹ் ஒருவனேதான். அல்லாஹுடைய புகழ் உலகத்தில் எவ்வளவு ஓங்கி இருக்கிறது என்றால், உலகத்தில் அல்லாஹுவை அல்லாது ஒரு மனிதன் யாரை புகழ்ந்தாலும் அந்த புகழ் அல்லாஹுவையே சேரும். சொல்லப்போனால் ஒரு மகனை பாராட்டினால் அந்த பாராட்டில் தந்தை இருப்பார். வாப்பா வாப்பா ஒன்றும் இல்லை, அவர் அவர் வயலுழுகி வீட்டை காப்பாத்தினாரு, மகன் வந்து அவர் அமெரிக்கால டாக்டரா இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா வயலுழுகும் தந்தைக்கும் ஒரு புகழ் இருக்கிறது. காரணம், அவர்தான் இவரை பெற்றார். உலகத்திலே நாம் என்ன செய்தாலும் யார் யாரை புகழ்ந்தாலும் அந்த புகழ் அனைத்துக்கும் சொந்தக்காரர் யார்? அல்லாஹ் ஒருவன் தான். ஏன் உலகத்தில் நாம் இன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நாம் எல்லா இடங்களிலும் புகழ்கிறோம். இந்த வருடம் ஆயிரத்தி ஐநூறாவது வருடம் என்று மீலாது விழாக்கள் உலகளாவிய ரீதியில் அழகாக நடந்தது, இன்னும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்பொழுது வருவதற்கு முன்னால் கூட பார்த்தேன், புலனறுவையில் சுங்காவில் என்ற இடத்தில் ஒரு பெரிய மீலாது விழா இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா இடத்தில் நடந்து நாம் எப்படி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை புகழ்ந்தாலும் அந்த புகழும் அல்லாஹுவையே சேரும். காரணம் என்ன? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை படைத்து அவர்களுடைய நூரை முதலாவதாக படைத்து பெருமானாருக்கு இவ்வளவு அற்புதங்களையும் கொடுத்தது யார்? அல்லாஹ். நாம் யோசித்தால் உலகத்தில் சுன்னத்து வல் ஜமாஅத்தை விட ஒரு சிறந்த தௌஹீதை உலகத்தில் பார்க்க முடியாது. உலகத்தில் உண்மையான தௌஹீது யாரு தெரியுமா? சுன்னத்துல் ஜமாஅத்தினர்கள் தான். ஏன் தெரியுமா? அல்லாஹுவை ஒரு அடியான் எப்படி வணங்க வேண்டுமோ அப்படி வணங்குபவர்கள் தான் சுன்னத்துல் ஜமாஅத்தினர்கள். அல்லாஹுவுக்கு எந்த குறையும், அல்லாஹுடைய ஜலாலியத்துக்கு எந்த குறையும் வரக்கூடாது என்று உள்ள அகீதா சுன்னத்துல் ஜமாஅத்துடைய அகீதா. அல்லாஹுவை நாம் யாருடனும் ஒப்பிடவில்லை. அல்லாஹுடைய சக்திக்கு நிகராக எந்த சக்தியும் இல்லை. உலகத்தில் நாம சொல்லுவோமே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் மறைமுகமான அறிவை கொடுத்திருந்தான். ஆனால் நாங்கள் அதை என்ன சொல்லுவோம்? தாத்தியான இல்முல் கைபா, இல்லியான இல்முல் கைபா. இல்முல் கைபு ரெண்டு பங்கு. ஒன்று தாத்தியானது, யாராலும் கொடுக்கப்படாத இல்முல் கைப். இன்னும் ஒன்று இல்முல் கைபு தான், ஆனால் அது இல்லி, இன்னும் ஒருவரினால் கொடுக்கப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு இல்முல் கைப் இருந்தது, ஆனால் அது தாத்தியான இல்முல் கைப் அல்ல, அல்லாஹுவால் அறிவித்து கொடுக்கப்பட்ட இல்முல் கைப். எப்படியெல்லாம் இந்த உலகத்தில் நாம் அழகாக இந்த சுன்னத்துல் ஜமாஅத்துடைய அகீதாவை நமக்கு அழகாக வகுத்து தந்திருக்கிறார்கள். எனவே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் அதுதான். அதே நேரத்தில் அல்லாஹுவை நாங்கள் எதோடையும் ஒப்பிடல. சொல்ல போனால் அகீதாவுடைய இமாம்கள் சொல்லி தருவாங்க, குர்ஆன் இருக்கிறதே குர்ஆன், குர்ஆனை எதனுடனும் ஒப்பிடக்கூடாது. இது குர்ஆனுக்கு சமனானது அல்லது இது குர்ஆனை போல இருக்கிறது என்று கூட சொல்லக்கூடாது. சொன்னால் நாம் இணை வைத்தவர்களாக ஆகிவிடுவோம். காரணம் என்ன தெரியுமா? குர்ஆன் படைப்பு அல்ல.
குர்ஆன் படைப்பு அல்ல. குர்ஆனுடைய எழுத்து, குர்ஆனுடைய பேப்பர்கள் அல்லது அதனுடைய அட்டை வேண்டுமானால் படைப்பாக இருக்கலாம். ஆனால் குர்ஆன் படைப்பு அல்ல, அது தன்சீல், இறைவனிடத்திலிருந்து இறக்கி வைக்கப்பட்டது. குர்ஆனை படைப்பு என்று சொன்னால் பேசிய அல்லாஹுவையும் படைப்பு என்று சொல்ல வேண்டியிருக்கும். அப்ப குர்ஆன் குர்ஆனுக்கு சமனாக நிகராக கூட எதையும் பேசக்கூடாது என்பது அஹ்லுசுன்னா வல் ஜமாஅக்களுடைய அகீதா. எவ்வளவு சுத்தமான ஒரு அகீதாவை நாம் வைத்திருக்கிறோம், எவ்வளவு ஒரு அழகிய அகீதா. அதனால தான் நாங்க பார்க்கிறோம், சுன்னத்துவல் ஜமாஅத் என்பது நேற்று ஆரம்பித்த கொள்கை அல்ல, எங்க வா என் வாப்பா உங்களோட வாப்பா சேர்ந்து ஆரம்பிச்ச கொள்கை அல்ல, என் அப்பா உங்களோட அப்பா சேர்ந்து ஆரம்பிச்ச கொள்கை அல்ல என்று ஹிரா குகையில் இக்ரா சொல்லப்பட்டதோ அன்றிலிருந்து சுன்னத்துவல் ஜமாஅத் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. எனவே நான் சொல்ல வரக்கூடிய தகவல் என்ன, உலகத்தில் நாம் யாரை புகழ்ந்தாலும் அத்தனை புகழுக்கும் சொந்தக்காரன் அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை புகழ்ந்தாலும் அந்த புகழுக்கும் சொந்தக்காரன் அல்லாஹ். இன்று நாம் புகழும் கௌதுல் அலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை புகழ்ந்தாலும் அந்த புகழுக்கு சொந்தக்காரன் அல்லாஹ்.